ஹாய் ஹலோ காய்ஸ், இது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா சி மர்மைட் ஷோக்கு தான் வந்து போயிருந்தோம். ஆக்சுவலாக 80 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. நான் உங்களுக்கு வந்து பார்ட் பை பார்ட்டாக போடுறேன். இந்த எக்ஸிபிஷன் வந்து போட்டாங்க. ஸோ போட்டப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறையா பேர் வந்து வந்துட்டு இருந்தாங்க. பட் ஆனால் இதில் வந்து அந்த சீ மர்மைடாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொண்ணு ஒரு பையனும் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் அவங்க பண்ணுறது ரொம்பவே வந்து கஷ்டங்க. ஒரு தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா 4 மணி நேரம் வந்து மூச்சு பிடிச்சிட்டு இருக்குன்னா ரொம்ப வந்து கஷ்டமான விஷயம். அவங்களும் வந்து ஹியூமன் பீயிங் தான். ஸோ இதில் வந்து பார்த்திங்கனாக்கா அந்த பொண்ணும் அந்த பையனும் வந்து மாற்றி மாற்றி நல்லா கோஆப்ரேட் பண்ணி வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. எப்போ அந்த பொண்ணு வந்து இன்ஹேல் பண்ணணும்னு வந்து நினைக்குதோ, ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணணும்னு நினைக்குதோ, அப்போ அந்த பையன் வந்து பெர்ஃபார்ம் பண்ணணும். ஸோ அந்த பையன் வந்து ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணக்குள்ளே வந்து பார்த்திங்கனாக்கா அந்த பொண்ணு வந்து பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து ரெண்டு பேரும் வந்து நல்லா பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து இது என்னன்னாக்கா வந்து பார்க்குறதுக்கு சின்ன பசங்களாம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வந்து ஆர்வமாக பார்ப்பாங்க. ஸோ அவங்க இந்த மாதிரி ஒரு ஷோ வந்து பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ அதனாலே வந்து குட்டி பசங்களை வந்து கூட்டிகிட்டு போய் காமிக்கலான்றதுக்காக வந்து என்னோடய பையன் அக்கா பையனையும் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு இந்த ஷோ வந்து சம்மர் வெக்கேஷனில் வந்து நடந்துச்சு. ஸோ அப்போ வந்து கூட்டிகிட்டு போய் காமிச்சோம். அப்போ வந்து பார்த்திங்கனாக்கா அவங்க நல்லா ஒரு பெர்ஃபார்ம் பண்ணி நல்லா வர வியூவர்ஸை வந்து நல்லா என்டர்டெயின்மெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய பேர் வந்து நின்று ஃபோட்டோஸ் எடுத்துக்கிறதும் வீடியோஸ் எடுத்துக்கிறதும் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், அந்த பொண்ணு வந்து மேலே ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணுறதுக்கு இருக்கிறதும் அந்த பையன் வந்து கீழே இருக்கிறதும் அந்த மாதிரி தான் வந்து ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வந்து ஷோ வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாங்க. கண்டினியூஸாக இவங்க 4 ஹவர்ஸ் வந்து இதில் இருக்கிறதில்ல, இவங்களுக்கு ஒரு 5 மினிட்ஸ் வந்து கேப் விடுவாங்க. அப்பப்போ வர வியூவர்ஸை வந்து பார்த்து பேட்ச் பேட்சாக வந்து அலோவ் பண்ணுவாங்க. என்னுடைய பையனும் அக்கா பையனும் வந்து பார்த்திங்கனாக்கா அவங்க கூட வந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கணும் வீடியோஸ் எடுத்துக்கணுன்றதுக்காக நின்று தனியாக ஃபோட்டோஸை எடுத்துட்டாங்க. ஸோ அந்த பையனுமே வந்து அதுக்கு நல்லாவே வந்து கோஆப்ரேட் பண்ணாங்க. அந்த ஷோவை முடிச்சுட்டு அடுத்தது வந்து கேக்கில் வந்து பசங்க பார்த்தோன்னே ரொம்ப ஆர்வமாக எனக்கும் வேணுன்ற மாதிரி வந்து கேட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து என்ன வேணுன்றதை வந்து சூஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்தோம். அங்கே வந்து பார்த்திங்கனாக்கா லாவா கேக், ப்ரௌனி கேக் மாதிரி வச்சுருந்தாங்க. அதே மாதிரி நார்மல் கேக்கும் வச்சுருந்தாங்க. ஃபவுண்டெயின், சாக்லேட் ஃபவுண்டெயினும் வச்சுருந்தாங்க. ஸோ இதெல்லாமே வந்து பசங்க பார்த்து என்ஜாய் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா love birds, different type of love birds வந்து வச்சு அங்கே சேலுக்கு வச்சுருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் வந்து 3D photo ஷூட்டும் வந்து என்ட்ரன்ஸ்லேயே வச்சுருந்தாங்க. அந்த 3D photo ஷூட்டோடைய பார்ட் 2 வந்து உங்களுக்கு வந்து போடுறேன். ஸோ அதை பார்த்து நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணுங்கள். Okay, thanks for வாட்சிங் this video guys.